ஹாய் அமிகோஸ், இன்றைக்கி நம்ம சோமனூரில் இருக்க ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி மலைக்கு போக போகிறோங்க. ஸோ இந்த கோயில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அவரை முதல்ல மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம போகிற வழியிலே அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் திருக்கோயிலுக்கு போய் நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து மலை கோயிலாக சொல்லப்படுற ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி மலைக்கு நம்ம போனோம். அந்த கோயில் எங்களுக்கு எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா எனக்கு அங்கே தான் வந்து கல்யாணம் நடந்துச்சு. அங்கே போகும்போது எப்போவுமே எங்களுக்கு வந்து எங்களோட அந்த கல்யாண ஞாபகங்கள் என்றைக்குமே இருக்கும். அப்புறம் ஒரு மன நிறைவோடு இருக்கும். ரொம்ப மலை ஏறி வர தேவையில்லை, சில படிக்கட்டுகள் தான். ஸோ நம்ம கீழே வந்து விநாயகரை கும்பிட்டு மேலே நம்மளுக்கு முருகன் தரிசனம் இருக்கும் குழந்தை வடிவத்தில். இன்றைக்கி வந்து தைப்பூசம் முடிஞ்சு மறுபூஜைங்கிறனால பயங்கர கூட்டமாக தான் இருந்தது. ஸோ இங்கே தேரும் இழுப்பாங்க, ரெண்டு தேர், ஒன்று பெரிய தேர், இன்னொன்று குட்டி தேர். ஸோ இந்த ரெண்டு தேரையும் நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு வந்து, அதாவது ரொம்பவுமே ஒரு ஹிடன் ஜெம்முன்னு கூட சொல்லலாம், அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம். அங்கே வந்து ஒரு மினி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அங்கே ஒரு சாமி இருப்பாங்க. அங்கே அவங்களையும் நம்ம கும்பிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் அந்த தண்ணியோட சவுண்டு. நம்ம வந்து கால் நனைச்சிக்கலாம். அங்கே வந்து மீன் பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு போகிறது வந்து ஒரு ரொம்பவுமே வந்து மன நிம்மதியோட ஒரு மாதிரி அந்த தண்ணியில் விளையாடும் போது என்றைக்குமே நமக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நானும் துருவும் வந்து கப்பல் விட்டுட்டு விளையாண்டுருந்தோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து நம்ம சாப்பாடு கொண்டு போய் கூட உட்காந்து சாப்பிட்லாம். இது வந்து ஒரு தோட்டத்துக்குள்ளே இருக்குது, அதனால் வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். ஆனால் விளையாண்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சாரல் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று இருந்தது, அங்கே போய் நல்லா சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளவுதான். என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
Hello.
Hello.